அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமாக களமிறங்கும் முன்னாள் நிர்வாகிகள் இது குறித்த திடீர் முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தமிழர் கட்சியிலிருந்து விலகக்கூடியவங்க ரெண்டு வகை அப்படின்னே சொல்லலாம். ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா பணம், பேர், புகழுக்காக ஆசைப்பட்டு பிற கட்சியில போய் இணையறவங்க. இன்னும் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் காரணமாக சீமானிடம் நிறைய முறையிட்டதற்கு பிறகு சீமான் அவர்களே இனிமே நீங்க கட்சியில இருக்க வேணாம் அப்படின்னு நீக்கினவங்க, இனிமே நீங்க கட்சியில இருக்க வேணாம் அப்படின்னு நீக்கினவங்க. இவங்க இரண்டு பேர்ல ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா கட்சியை ஏமாற்றக்கூடிய துரோகிகளாகவும், இன்னொருவர் பார்த்தீங்கன்னா ஒரு சில முரண்பாடுகள்னால விலகக்கூடிய நபர்களாகவும் காணப்படுறாங்க. இந்த மாதிரி ஒரு சில முரண்பாடுகள்னால வெளியேறிய நிர்வாகிகள் தற்போது நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமாக தங்களுடைய பதிவுகளையும் நிறைய கருத்துக்களையும் பார்த்தீங்கன்னா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. எதை குறித்து அப்படின்னு பார்க்கும்போது, கட்சியுடைய சின்னம் பறிபோனதை அடுத்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய முன்னாள் நிர்வாகிகளான வெற்றிகுமரன், புகழேந்தி மாறன் இது போன்ற நபர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பதிவுகளில் என்னன்னா சீமான் மேல ஆயிரத்தெட்டு முரண்பாடு இருந்தாலும் கட்சி சின்னம் பறி போனது அப்படின்றது துளி கூட ஏற்கும்படியாகவே இல்லை அப்படின்னு தன்னுடைய எக்ஸ் வலைத்தளத்தில் இவங்க இரண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பதிவுகளை போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு படி முன்னாடி போய் புகழேந்தி மாறன் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, விவசாய சின்னத்தை கொடுத்துருக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு கட்சியுடைய காரு தமிழ்நாட்டில் வலம் வந்ததை பார்த்து அந்த கார் பின்னாடியே போயிட்டு அவங்களை ரொம்பவே கோபமாக அவங்கள திட்டினதும், அதற்கு பிறகு உங்களுக்கு எதனால் இந்த கட்சி சின்னம் தேவைப்பட்டுச்சு அப்படின்ற உண்மையை சொல்லுங்க அப்படின்னு காரை துரத்தி துரத்தி காரை துரத்தி துரத்தி புகழேந்தி மாறன் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நபரை கேள்வி எழுப்பியிருந்தாரு. இந்த ஒரு வீடியோ அவரே அவருடைய எக்ஸ் தளத்தில் வெளியிட்டிருந்தார். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப வைரலாக மாறி, தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும் அப்படின்ற பழமொழிக்கு ஏற்ப நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய முன்னாள் நிர்வாகிகள் செயல்படுறாங்க அப்படின்னும், இதுதாண்டா குடும்பம் அப்படின்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த பதிவுக்கு கீழே கமெண்ட்ஸாகவும் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலேயே சொல்லணும் அப்படின்னா இந்த மாதிரி புகழேந்தி மாறன், வெற்றிகுமரன் இருவருமே பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியிலிருந்து துளி கூட விருப்பமே இல்லாம விலகிய நிர்வாகிகள். ஆனால் சீமானவர்கள் பார்த்தீங்கன்னா வலுக்கட்டாயமாக இவங்களை கட்சியிலிருந்து வெளியேற்றிட்டாரு அப்படின்னு ஏகப்பட்ட வீடியோக்கள்ல இவங்களே பேசியிருக்காங்க. ஆனால் இதற்கு முதல் முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போதும் சீமான் எதனால இந்த விஷயத்தை பண்ணியிருக்காரு அப்படின்னு ஆராயும் போது தான் இவங்களுக்கும் ஒரு சில நிர்வாகிகளுக்கும் ஏகப்பட்ட முரண்பாடு ஏற்பட்டு இவங்களை தாக்குறதுக்கு கூட ஒரு சில நிர்வாகிகள் தயாராக இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு இவங்களுடைய நல்லதுக்காக தான் கட்சியிலிருந்தே சீமான் விலக்கி இருக்காரு அப்படின்றது தெரிய வந்துருந்துச்சு. இவங்களுடைய நல்லதுக்காக தான் கட்சியிலிருந்தே இவங்களை விலகி இருக்காரு அப்படின்னு தெரிய வந்திருந்துச்சு. ஆனா இந்த மாதிரியான விஷயங்கள் கூட இவங்களால துளியும் ஏற்க முடியல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நாம் தமிழர் கட்சிக்கு கடமையாற்ற இவங்க எப்போதுமே காத்துட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயத்தை இவங்களே பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோக்களை சொல்லியிருக்காங்க. வெற்றிகுமரன்லாம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி அப்படின்றது என்னுடைய குடும்பம் அப்படின்னு, இதுல இருந்து விலகுனது என்னால் ஏற்கவே முடியாத ஒரு விஷயம் அப்படின்னும் நிறைய பதிவுகளையும் போட்டிருக்காரு. இன்னும் கூட பார்த்தீங்கன்னா அவருடைய பகுதிகளில் அவர் தொண்டாடுறாரு அப்படின்னா இன்னமும் சீமானுடைய பெயரையும் நாம் தமிழர் கட்சியின் பெயரை தான் பார்த்தீங்கன்னா வச்சு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இதுவே வருங்காலத்தில் ஒருவேளை கட்சியில இவர் இணையறது கூட வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தான் நிர்வாகிகள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா சாட்டை துரைமுருகன் கூட பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கியிருந்தாரு. அதற்கு பிறகு தற்போது சாட்டை துரைமுருகன் கட்சியுடைய நிர்வாகியாகவும் இருக்காரு. இந்த மாதிரி காலம் தான் பதிலளிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் தான் இந்த ஒரு விஷயத்துல தெரிய வருது. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.